கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை ஏமாத்தினாலும் அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். People around us may try to trick us, but we should have the wisdom to understand that they are tricking us. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 11:23. நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும். Proverbs 11:23. To do evil is like sport to a fool, but a man of understanding has wisdom. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? துன்மார்க்கருடைய நம்பிக்கை கோபாக்கினையில முடியுமா? அப்படின்னா அவங்க ஏதாவது முட்டாள்தனமாக செய்து மற்றவங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. See what the Bible says. Fools try to do something evil or trick others. That will end up in anger. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். We need the understanding and wisdom to know the tricks of the fools. ஒரு முறை ஒரு நாலாவது படிக்கிற பையன் தன்னுடைய தகப்பன் கிட்ட வந்து தன்னுடைய கணக்கு பரீட்சையோடைய மதிப்பெண்ணை காட்டினான். Once a boy studying in fourth standard showed his maths marks to his father. அதில் அவன் 90 மார்க் வாங்கியிருந்ததுனால அவங்க அப்பா சந்தேகத்தோட நீ சைபரை சேர்த்திருக்க அப்படின்னு சொன்னார். He got 90 marks in that. So his father doubted him and said, "You have added zero." அந்த பையன் நான் சைபரை சேர்க்கவே இல்லைன்னு சட்டமாக சொல்லிட்டான். The boy said, "I did not add zero." அவனுக்கு எவ்வளவோ தண்டனை கொடுத்து அடித்து உதச்சி பார்த்தாரு அந்த அப்பா உண்மையை வர வைக்கிறதுக்கு. The father gave him lot of punishments and also beat him to get the truth. ஆனால் அவன் கடைசி வரைக்கும் நான் சைபரை சேர்க்கவே இல்லைன்னு சாதிச்சிட்டான். But he said that he did not add zero. பல வருஷங்களுக்கு அப்புறம் தன்னுடைய மரண படுக்கையில் இருந்த அப்பா மகனை கூப்பிட்டாரு. After many years, when the father was in his deathbed, he called his son. அவர் கேட்டாரு, மகனே, இப்பயாவது நீ என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லுன்னு. The father said, "Why don't you tell one truth to me?" அந்த பையன் கேட்டான், என்ன உண்மைப்பா உங்களுக்கு தெரியணும்னு. The son asked, "What truth do you want to know?" அவர் கேட்டாரு, நாலாவது வகுப்புல கணக்குல 90 மார்க் வாங்கியிருந்த, The father asked, when you were in fourth standard, you got 90 marks in mathematics. நீ 90 மதிப்பெண் வாங்குற பையன் இல்லை அப்படின்றது எனக்கு தெரியும். I know that you are not a person who can score 90 marks. நீ சைபரை சேர்த்தன்ற உண்மையை நீ ஒத்துக்கவே இல்லை. You did not accept the fact that you added zero. இன்னைக்கு அது என்கிட்ட உண்மையை சொல்லுன்னு கேட்டார். At least today you tell me the truth. அந்த பையன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்னான். The son thought for few minutes and said to his father, நீங்கள் சொல்கிறதும் உண்மை, நான் சொல்கிறதும் உண்மை அப்படின்னு. What you're saying is true, what I am saying is also true. அப்பா கேட்டார், எப்படிப்பா நம்ம ரெண்டு பேர் சொல்கிறதும் உண்மையாக இருக்கும்னு? The father said, how is it possible? அந்த பையன் சொன்னான், நான் சைபரை சேர்க்கலை, ஒம்போதை தான் சேர்த்தேன்னு. The boy said, I did not add zero, I added 9. சில நேரம் சிலர் முட்டாள்தனமாக செய்கிற தந்திரங்களை, இல்லைன்னா அவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கு செய்கிற காரியங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். Sometimes when fools try to trick us or when they do something against us, we should have the understanding to find the truth. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.